குழுவில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். நம்ம திப்பிலை செடிக்கு வந்துட்டு நியர்லி இப்போ ஒரு 20 டேஸ்க்கு மேலே ஆகிடுச்சு நம்ம பஞ்சகவ்யம் தெளித்து. இலை நல்லா பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ வந்து 7 ஃபீட்டுக்கு மேலே கூட இருக்கும் கொடி வளர்ந்து போயிட்டுருக்கு. இதில் வந்து ஒரு ப்ளஸ்ஸு வந்துட்டு திப்பிலி பாருங்கள், திப்பிலி நல்லா வந்திருக்கு. ஒரு வாரத்தில் ஆக்சுவலி நான் லாஸ்ட் வீக் நான் ஐடென்டிஃபை பண்ணல, இந்த வாரம் வந்துட்டு இவ்வளோ திப்பிலி வந்திருக்கு நமக்கு. சொடக்கு தக்காளிலாம் வந்துட்டு சூப்பராக இதெல்லாம் பெரும்பயிறு அப்படியே படர்ந்து வளர்ந்துருக்காங்க. மாதுளை செடி பாருங்கள், மாதுளை செடி வந்துட்டு நம்ம ஆக்சுவலி தெளிக்கக்குள்ளே இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ஆவாரம் பூவும் நிறையா செடியே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இலைகள்லாம் நல்லாயிருக்கு. நெல்லி செடியும் நல்லா கொஞ்சம் ஹைட் வளர்ந்துருக்கு. பழமல்லி நம்ம செண்பக செடியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக் பார்த்தோம், ஒரு சின்னதாக வந்து இது அரும்பு தான் நினைக்கிறேன். சிகப்பு புளிச்சக்கீரை வளர்ந்து வந்திருக்கு. சிகப்பு தண்டாக தான் இருக்குது, நல்லா வளர்ந்த பிறகு தெரியும்.